விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் இது பார்த்திங்கன்னா எட்டேபுரம் ரோடு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஹோலி ட்ரைனிட்டி ஸ்கூல் தான் இருக்குது இந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டே பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு நர்சரி பர்பஸாக நம்ம இந்த இடத்துல ஒரு டூ ஹெச்பி இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறோம் இங்கே ஒரு ரூபாப் இருக்குது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்க்கு மேலே தான் நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ண போகிறோம் போர்வல் பாயிண்ட் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்குது அந்த போர்வெல் பாயிண்ட் அங்கே இருந்துட்டு நம்ம ரூப் டாப்பில் இருக்கிற டேங்குக்கு தண்ணி கொடுக்க போகிறோம் அதுபோக இங்கே இருக்கிற நர்சரி பர்பஸாக தேவையான தண்ணீரை இந்த போரில் இருந்து நானூறு அடி ஆழத்துலேருந்து ஒரு ரெண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இந்த இடத்துல ப்ராஜெக்டாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இந்த இடத்துல நர்சரி பர்பஸாக இருந்தது தானே இந்த ரூமுக்கு மேலே டாப்பில் நம்ம சோலார் பேனல் அமைக்கிறதுக்கான ஸ்ட்ரக்சர் அமைச்சிருக்கிறோம் இந்த இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் ஆறு பேனல் பயன்படுத்தி இந்த இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம் ஏழடி உயரம் கொண்டதான ஜிஎஸ்டர் அதுக்கு மேலே சோலார் பேனல் மோண்ட் பண்ணியிருக்கிறோம் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதான மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் இந்த இடத்துல பயன்படுத்தி இருக்கிறோம் இந்த சைட்டு பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி எட்டேபுரம் ரோட்டில் தான் அமைஞ்சிருக்கு ரோட்டடியாகவே இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு வழக்கம் போல் விவசாய இடத்துக்கான சோலார் வாட்டர் பம்பு இன்ஸ்டாலேஷனில் இருபது அடி உயரம் கொண்டதான லைட்னிங் அரஸ்டர் போஸ்ட்டு அதுக்கான ground காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்குறோம் எங்களோட கண்ட்ரோலர் எல்லாமே இந்த ரூமுக்கு உள்ளே நம்ம வச்சு கொடுத்துருக்குறோம் இந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளை எல்லாமே இந்த இடத்துல ஒரு ஒன் கேவியே எம்பிபிடி இன்வெர்ட்டர் ஒரு டூ ஹண்ட்ரட் ஏஹெச் பேட்டரி சார்ஜ் வகையில் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஒரு நானூறு அடி ஆழத்துலேருந்து ஒரு இன்ச்சிக்கான வாட்டர் டெலிவரி இரண்டு ஹெச்பி அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல ஏ டு சட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த இடத்துல போர்வெல்லோட ஆழம் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி இருக்குது நானூறு அடியில் மோட்டர் வச்சு கொடுத்து ஒரு ரெண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம் இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு அமைச்சு கொடுக்குறோம் உங்கள் விவசாய நிலத்துலேயும் சோலார் வாட்ரு பம்ப் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்